அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகளின் மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் சமகாலத்தில் முக்கியமான இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். அரசமைப்பு சட்டம் 47 படி மதுவிலக்கு ஆலோசனை குழு 1954 அமைக்கப்பட்டு அந்த குழு ஏராளமான பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசே மதுவிலக்கு தொடர்பான தேசிய கொள்கையை வரையறுத்து தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று அந்த குழு பரிந்துரைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்திய ஒன்றிய அரசுக்கும் நாங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறோம். தமிழ்நாடு அரசும் மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான பெண்கள் பங்கேற்க உள்ளனர்.
சார், அதாவது நாங்கள் அமுல்படுத்தியிருக்கிறோம். ஆனால் thirumavalavan இருக்கிற கூட்டணி ஆளுகிற தமிழ்நாட்டில் ஏன் மது விலக்கு அமுல்படுத்தக்கூடாது, முதல்வர்கிட்ட ஏன் பேசக்கூடாது அப்படின்ற கருத்தையும் மதுவை வைத்து திரும்ப அரசியல் செய்கிறார் அப்படின்னு எல்முருகன் வந்து ஒரு நேற்று ஒரு கருத்து வைக்கிறார்.
பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தில் மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறதா? அதற்கு அவர்கள் பதிலளிப்பார்களா? குஜராத்திலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது. அது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. காந்தியடிகளை மதிக்கும் வகையில், அவருடைய உயிர்மூச்சு கொள்கையை போற்றும் வகையில் குஜராத்தில் மட்டும் அது நடைமுறையில் இருக்கிறது. பீகாரிலே அவ்வாறு மதுவிலக்கு நடைமுறையில் இருப்பதற்கு பாரதிய ஜனதா காரணமில்லை. அங்குள்ள ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவர் நிதிஷ்குமார் தான் அதில் உறுதியாக இருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய வேறு எந்த மாநிலத்திலும் மதுவிலக்கு கொள்கை நடைமுறையில் இல்லை. இதில் கடுமையாக பாதிக்கப்படுகிறவர்கள் இவர்கள் மொழியில் சொல்லப்போனால் பெரும்பான்மை இந்துக்கள் தான். இளம் தலைமுறையினர் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்து சமூகத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இளம் தலைமுறையை சார்ந்த இந்து சமூகத்தினரை பாதுகாப்பதற்கு இவர்கள் என்ன நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள்? மாநில அரசுகளின் மேல் பழி போட்டுவிட்டு இந்திய ஒன்றிய அரசு கண்டும் காணாமல் இருப்பது மக்கள் மீது உள்ள அக்கறையை வெளிப்படுத்துகிறதா என்ற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் எழுப்ப விரும்புகிறது. தமிழ்நாட்டில் நாங்கள் ஆளும் கட்சியான திமுக கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணியில் இருந்தாலும் கூட அரசுக்கு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் என்றால் அதை வரவேற்கவும் பாராட்டவும் முன்வராமல் இதையே அவர்கள் கேலி செய்கிறார்கள் என்றால் அவர்களின் நோக்கம் மக்கள் நலன் அல்ல, திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவது, அதை சிதற வைப்பது என்பதாகத்தான் இருக்கிறது. ஆகவே அவர்கள் இப்படித்தான் விமர்சிப்பார்கள்.
அக்டோபர் 27ஆம் தேதி வந்து vijay வந்து முதல் மாநாடு தொடங்கியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன சார் இருக்கு? அதே நீங்க 2ஆம் தேதி வைக்கிற மாசத்துலயே வந்து 21ஆம் தேதி அவர் விஜய் மாநாடு நடத்துறாரு.
அது இந்த கேள்வியை பலமுறை கேட்டீங்க. நான் ஏற்கனவே வரவேற்றிருக்கிறேன், ஆதரித்திருக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், தொடர்ந்து மீனவர்கள் வந்து இலங்கையில வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். நாங்கள் அவர்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம்னு சொல்லி எல்முருகன் சொல்றாரு. அதே சமயத்தில் 2014க்கு அப்புறம் எந்த மீனவர்கள் மீதும் துப்பாக்கிச் சூடு நடைபெற என்ற ஒரு கருத்தை வைக்கிறார். இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஈழத்தமிழர்களுக்கும் பாதுகாப்பில்லை, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் பாதுகாப்பில்லை. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் தலைகீழாக மாறும் என்று இங்கே சிலர் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஈழமே கிடைத்துவிடும் என்பதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறது. இப்போது மூன்றாவது ஆண்டு 5 ஆண்டு காலத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளில் இதுவரையில் அவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாப்பதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. ஈழத்தமிழர்களின் பிரச்சனையில் ஒரு அங்குலம் கூட முன்னேற்றம் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கூடுதலாக சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் ஆக்கிரமிப்பும் அடக்குமுறையும் அதிகரித்திருக்கிறது. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட விதவை பெண்கள், கைம்பெண்கள் அங்கே கடும் இன்னல்களுக்கு ஆளாகி துன்பத்தில் உழலுகிறார்கள். அங்கே ஏராளமான போதைப்பொருள் புழக்கம் திட்டமிட்டே சிங்கள ஆட்சியாளர்களால் தமிழர்கள் மத்தியில் பரப்பப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளாத அரசு தான் பாஜக அரசு. இந்த நிலையிலே அவர்கள் நாங்கள் தான் தமிழ்நாட்டு மீனவர்களை காப்போம், நாங்கள் தான் ஈழத்தமிழர்களை காப்போம் என்று சொல்லுவது நாடக அரசியல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து திருப்பி வந்து வலியுறுத்தி அமித்ஷா நேற்று வந்திருக்காரு. அது பற்றி கருத்து சார்? ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஏற்கனவே இதை நாங்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறோம். ராம்நாத் கோவிந்த் அவர்களை சந்தித்து இது தொடர்பாக எங்கள் தரப்பு வாதத்தை நாங்கள் கோரிக்கை மனுவாக வழங்கியிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் பல்வேறு செயல் திட்டங்களுள் இதுவும் ஒன்று. ஒரே மதம், ஒரே தேசம், ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பதைப் போல ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்பதும் அவர்களின் அரசியல் செயல் திட்டங்களில் ஒன்று. இது மிகவும் ஆபத்தானது. குடியரசுத் தலைவர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளே இல்லாத ஒரு தேசத்தை ஒரு கட்சி ஒரு ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதை கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம்.
சார், மற்ற மாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாட்டு சார் ஒரே ஒரு தமிழன் ஏன் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேற்று கமலஹாசன் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ஒரு கருத்து வச்சிருக்காரு.
போதும் போதும் போதும்.
இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது நல்ல கருத்து, வரவேற்கிறேன். கமல்ஹாசன் அவர்கள் மீண்டும் மக்கள் நீதி மையத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இந்த கருத்தை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன்.
இலங்கை தேர்தல் அதிபர் வந்து என்ன மாதிரி இலங்கை அதிபர்? அண்ணா ஒரு நிமிஷம், வை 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 சார், ஒரு நிமிஷம்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் சார்பாக அரியநேந்திரன் அவர்கள் போட்டியிட்டார். அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் தமிழ் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். அவர் வெற்றி பெற முடியாது என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் அரியநேந்திரன் அவர்களை தமிழ் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை நான் வலியுறுத்தியிருந்தேன். இப்போது ஜேவிபி அமைப்பை சார்ந்த ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவதாக சூழல் அணிந்திருக்கிறது. அதாவது ரணில் விக்ரமசிங்கே ராஜபக்சேவுடைய வாரிசு, பிரேமதாசாவுடைய வாரிசு போன்றவர்களுக்கு சிங்களவர்கள் ஆதரவு அளிக்கவில்லை, அவர்களை புறக்கணித்திருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. ஆனாலும் இப்போது தேர்ந்தெடுக்கப்படவிருக்கிற குமார திசநாயக்க தமிழர்களுக்கு ஆதரவானவர் என்று சொல்ல முடியாது. முற்போக்கான கருத்துக்களை பேசக்கூடிய இயக்கம் என்ற பெயர் உண்டு. பொறுத்திருந்து பார்ப்போம்.